சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு சித்தி புத்தி சமேத ஸ்ரீ கல்யாண விநாயகப் பெருமானுக்கு இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்து இன்னைக்கு மாலை திருக்கல்யாண வைபோகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்தது.
இந்த கோயில் உருவானது வந்து 1970 உருவாக்கப்பட்டது. இந்த தெருவில் சிம்சனில் வேலை செஞ்சு கொண்டு இந்த திருநாவுக்கரசர் தான் ஆரம்பித்து வச்சார். இங்கே வந்து Vinayagar கோயில் சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு இந்த சம்பூர்ண விநாயகர்னு அவர் பேர் வச்சு ஆரம்பித்து வச்சார். ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1977லேருந்து ஆரம்பித்து நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் வந்து இங்கே இடத்துல இருந்து உடம்பு சரியில்லாமல் போனதுனால இந்த கோயிலை சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து என்னோடய சகோதரர், என்னோடய தம்பி முரளின்றவர் இந்த கோயிலை எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பக்த கோடிகள் அனைவரையும் ஒருங்கிணைச்சு எல்லார்கிட்ட பேசி இது பண்ணி இந்த கோயிலை புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டு இந்த கோயிலை உருவாக்கி இன்றைக்கி வந்து இந்த Vinayagar சம்பூர்ண விநாயகருக்கு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்து வெற்றிகரமாக நம்ம சம்பூர்ண சித்தி புத்தி விநாயகர் சிலையை வச்சு இது திருக்கல்யாணம் நடத்தியிருக்காங்க.
புதுமையான செய்தி கிடையாது இது. அந்த காலத்துலேருந்தே இந்த மரபு உண்டு. ஆனால் இங்கே தென்னாட்டில் பிள்ளையாரை கும்பிட்ற வழக்கம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாதாபி கணபதி இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இங்கே நம்ம தென்னாட்டில் வர ஆரம்பிச்சது. அங்கே எப்பொழுதுமே சித்தி புத்தி சமேத கல்யாண கணபதி எப்பொழுதுமே அங்கே உண்டு வடநாட்டில். அதை கணாபத்தியம்ங்கிற முறையில் இங்கே கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாகிட்டு இருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு இப்போ இந்த கோவிலில் நாங்கள் சித்தி புத்தி சமேத கல்யாண கணபதியை பிரதிஷ்டாதானம் பண்ணி இன்றைக்கி ஜீர்ணோதான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா சாயரட்சையில் இன்றைக்கி கல்யாண உற்சவம் பண்ணியிருக்கோங்க.
இந்த திருக்கல்யாணம் ரொம்ப அமோகமானது.
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நல்லா ரொம்ப திருப்தியாக இருக்குது. சித்தி புத்தி சமேத சம்பூர்ண Vinayagar. இப்போ பாருங்கள், இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்தோடனே ஒரு மழை பெஞ்சுது பார்த்தீங்களா? அதுலேயே அவர் சக்தி தெரியுது பாருங்கள். ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. அப்படியே குளிர வச்சுட்டாரு சென்னையவே. இதுலேயே அவரோட சக்தி தெரியுது.
இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சக்தி நம்ம என்ன நினச்சாலும் நல்லா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் மனசில் நல்லா நிறைய நினச்சிருக்கேன், நடந்திருக்கு. அதனால சக்தி வாய்ந்த Vinayagar ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குது. அதனால் அந்த கோயில் நான் வந்து எனக்கு தரிசனம் கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.